ஏ ராக்காயி போட்டு பாத்துருவோமா?
என்னத்த என்ன இவ சும்மா போறேன்னு சண்டைக்கு இழுக்கிறா.
சண்டையத்தான்.
தாய போல பிள்ளை, நூலை போல சேலை.
தாய தனியா துறையில பார்த்தா பிள்ளைய வீட்டுல போயா பார்க்கணும்.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்.
ஐந்தில் விளையாதது ஐம்பத்திலேயா வளையும்.
வழியில போற நாய மடியில ஓட்ட கதையால இருக்குது.
வழியில கொடலைய காலில் போட்டுக்கிட்டு குத்துது கொடையுதுங்கிற கதையால இருக்குது.
மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட கதையால இருக்குது.
தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நெறி கட்டின கதையால இருக்குது.
அறுக்க தெரியாதவன் அறையில ஆயிரம் ரெண்டு கறி கருவாளாம்.
ஆட தெரியாதவன் தெருக்கோணல்னு சொன்னானா.
குருடனுக்கு குருடனே வழிகாட்டினானா.
ஒரு குருடி தண்ணிக்கு போக ஏழு குருடி தேடி போன கதையால இருக்குது.
பணம் என்றால் பிணமும் வாய பழக்கும். பண்
நல்ல மாட்டு
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்மா.
எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும்.
ஆடி காத்துக்கு அம்மியும் நகருமா.
விலங்கா மூச்சு வேலைக்கு போச்சான், வேலை கிடைச்சு கூலி கிடைக்கல. நடக்க முடியாதவன் சித்தப்பா வீட்டுல பொண்ணு எடுத்த கதையால இருக்குது.
விடிய விடிய ராமாயணம் கேட்ட சீதைக்கு ராம சித்தப்பாவான்.
படிக்கிறது பாரதமா, இடிக்கிறது பெருமாள் கோவிலாம்.
கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, கக்கத்துல கல்ல நோட்டான்.
நெட்டைய நம்பினாலும் குட்டைய நம்ப கூடாது.
யார பார்த்து கூட்டேன்னு சொன்னா ஊமா ஊரை கெடுக்குமா, பெருச்சாலி பேரை கெடுக்குமா.
யார பார்த்துடி பெருச்சாலின்னு சொன்ன, வாய் கொளுத்த வரப்புல வழக்க வீட்டு தெருவுல.
எங்க ஆத்தா வாயிருந்தா வாழ சொன்னா, இல்லாட்டி வந்துட சொன்னா.
ஆளுல அழகு, வேலையில அளவு.
மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசத்துக்கு ஏழு கட்டு விளக்க மாறான்.
வெளிய வெள்ளித்தட்டு, உள்ள செங்கல் கட்டு.
ஒய்யாரமா கொண்டையில இருக்குது தாளம்பூவு, அதுல இருக்குதான் ஈரும் பேணும்.
முள்ள முள்ளாலத்தான் எடுக்கணும்.
ஆடுற மட்டும் ஆடித்தான் கறக்கணும், பாடுற மட்டும் பாடித்தான் கறக்கணும்.
ஊர்ல கல்யாணமா, மார்புல சந்தனமா.
ஓசில பொண்ணு கொடுத்தா எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணுன்னு கேட்ட கதையால இருக்குது.
ஓசில கொடுத்த மாட்ட பல்லு பிடிச்சு பதம் பார்த்த கதையால இருக்குது.
ஓசில இடம் கொடுத்தா கேட்க ரெண்டு ஆடு கேட்ட கதையால இருக்குது.
பணம் என்றால் பிணமும் வாய பழக்கும்.
பணம் பாதாள வரையும் பாயுமா.
பந்துக்கு முந்து படைக்கு பிந்து.
ஊரு ஓடும்போது ஊரா ஓடணுமா, நாடு ஓடும்போது நாடா ஓடணுமா.
கொளுத்தவனுக்கு கொள்ளு, இழைச்சவனுக்கு எள்ளு.
யானை கொளுத்துனா வாழைத்தண்டு, மனுஷன் கொளுத்துனா கீரை தண்டு.
புலிக்கு பிறந்த பூனை ஆகுமா?
அப்ப எட்டடி பாஞ்சா பிள்ளை பதினாறு அடி பாயுமா.
குறுக்கும் காலம் தலைவிதிப்படியே அமையும்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமா.
குந்தி தின்றால் குன்றும் மலியுமா.
இருந்தி தின்றால் இமயமும் அழியுமா.
விளங்கா மூஞ்சி வேலைக்கு போச்சான், வேலை கிடைச்சு கூலி கிடைக்கல.
அடியே நீ ரொம்ப பேசுற, என்ன பார்த்தடி விளங்கா மூஞ்சின்னு சொன்ன. இப்ப சொல்றேன்டி, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுனுச்சான்.
பேராசை பெரும் நஷ்டம்.
அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
பிள்ளை பேரை முன்னாடியே பேரு வச்ச கதையால இருக்குது.
ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி ஆத்தா வீட்டுக்கு நெய் கொண்டு போறேங்கிற கதையால இருக்குது.
ஊருக்கு ஒரு நியாயம்னா உனக்கு ஒரு நியாயமால இருக்குது.
மாமியா உடைச்சா மண்சட்டிய, மருமக உடைச்சா பொஞ்சட்டிய,
மகள முட்டை போய் செவுர முட்டின கதையால இருக்குது.
ஆமை சுடுறது மல்லாக்க, அது சொல்ல போனா பொல்லாப்பு. அடியே ராக்காயி, இந்த சிறுசுங்க வந்து என்னத்த சொல்ல போகுது?
இது என்னத்த சொல்ல போகுது? சொல்லுறத சீக்கிரமா சொல்லு.
ஏ பெருசுங்களா கொஞ்சம் தள்ளுங்க.
பெருசுங்களா கொஞ்சம் தள்ளுங்க.
அடியாத்தி, இது என்ன இப்படி தள்ளுது?
நாங்க ஒரு பழமொழி சொல்றோம், அதை படிச்சு சொல்லுங்க பாப்போம்.
பழமொழி சொல்றோம், அதை படிச்சு சொல்லுங்க பாப்போம். நான் ஆளானாலே விட்டு வைக்கல, நீ என்ன பிஸ்கோத்து?
ரெண்டு கால் புலியில புலி ஒத்த கால புலிய பார்த்து சொன்னுச்சான் புலின்னு.
ரெண்டு கால் புலி ஒத்த கால் புலிய பார்த்து சொன்னா புலி. அடியே ராக்காயி, இந்த பழமொழி உனக்கு தெரியுமாடி?
எனக்கும் தெரியாதடி, உனக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியாதுடி.
அப்ப ரெண்டு பேருக்கும் தெரியலனா வாயை மூடிட்டு அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க.
பேருக்கும் தெரியலைன்னா வாயை மூடிக்கிட்டு அவங்க வேலைய பாருங்க.
Thank you to all.
Thank you to all.